ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வெள்ளை பணியாரம் தான் செய்ய போகிறேன். அந்த அரிசி மாவு கடையில் தான் வாங்கினேன், வீட்டில் அரைக்கலை. கடையில் உள்ள மாவு தான். ஒரு டம்ளர் எடுத்து அதை அப்படியே லைட்டாக ஊற வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் மிக்சியில் அரைக்கும் போது இன்னும் நைஸாக நல்லா அரைப்படும். இந்த அரிசி மாவு அப்புறம் தேங்காய் தேங்காய் வந்து நான் மிக்சியிலே துரு துருன்னு தண்ணி விடாமல் பிரிச்சிருக்கேன். தேங்காய் மேலே இருக்கிற அந்த மெரூன் கலரை உரசி எடுத்துகிட்டு தான் அப்புறம் த மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். அப்புறம் தான் பணியாரம் வெள்ளையாக வரும், இல்லைன்னா கருப்பாக வந்துடும். ஒரு முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். அவ்வளோதான். லைட்டாக இதை ஊற வச்சுட்டு அப்புறம் இந்த அரிசி மாவு, தேங்காய், சர்க்கரை எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிருங்க. அரைச்சி அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். நான் சோடா உப்புலாம் போடலை. நீங்கள் சோடா உப்பு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். நான் வந்து சோடா உப்புலாம் அதிகமாக போட மாட்டேன். பழைய காலத்துலலாம் சோடா உப்பு சேர்ப்பாங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம தான் இப்போ வீட்டில் டெய்லி இட்லி தோசைன்னு சாப்பிடுவோம். அதனால் சோடா உப்புலாம் சேர்க்காமலே சாப்பிடுங்க. எதுக்கு ஆப்பத்துக்கெலாம் சோடா உப்புலாம் சேர்க்காதீங்க. நான் எப்போவுமே சோடாலாம் சேர்க்கவே மாட்டேன். பாருங்க, தேங்காய், சர்க்கரை, அப்புறம் இந்த அரிசி, இவ்வளோதான். வேறு எதுவுமே சேர்க்கல. மூணையும் நான் ஏலக்காய் போடணுன்னா போட்டுக்கோங்க, நான் போடலை, இல்லை இல்லை.